அறியாமைதான் அல்லலுக்கு காரணம் என்று யோபு புத்தகத்தில் நாம் தெரிந்து கொள்கிறோம். யோபு ஒரே கேள்வியை கேட்கின்றார், துன்பம் ஏன்? நல்ல மனிதர்கள், நீதிமான்கள் ஏன் துன்புற வேண்டும்? துன்பத்தை பற்றிய கதைதான் இந்த யோபுவின் புத்தகம். யோபு புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம்.
அதற்கு ஏசா, அப்படியானால் என்னுடைய ஆள்களில் சிலரை உன்னிடம் விட்டுச் செல்லுகிறேன் என்று சொல்ல, அவர் வேண்டாம், என் தலைவராகிய உமது பார்வையில் எனக்கு தயை கிடைத்ததே போதும் என்றார்.
இறைவன் நம்மோடு இருக்கிறார். நமக்கு துன்பம் வருவதையும் நமக்கு முன்னதாகவே எச்சரிக்கிறார். எலியூ சொல்லுகிறான், இறைவன் நமக்கு துன்பத்தை வழங்குவது நமது வாழ்வின் நலனுக்காகத்தான். துன்பம் வருகின்ற பொழுது இறைவன் நமக்கு அதை முதலிலேயே வெளிப்படுத்துகிறார். முக்கியமாக கனவுகள், கனவுகள் வழியாக நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். அது மட்டுமல்ல, நமது காதை திறக்கிறார். தூங்குகின்ற பொழுது நாம் சப்கான்ஷியஸ் லெவலில் கடவுள் நமக்கு அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்மை தூண்டுகிறார் என்று எலியூ அழகாக சொல்லுகிறான். அதிகாரம் முப்பத்தி மூன்று யோபு புத்தகம் பதினைந்தாவது வசனம். எலியூ என்ன சொல்லுகிறான் என்று பார்ப்போமா?